ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காவை வச்சு Non veg ஸ்டைலில் ஒரு வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வாழைக்காவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து 3 விசில் விட்டு ஆற விட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் சோம்பு, 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 7-8 பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை சேர்த்து வதக்கிக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா 3 சேர்த்துருக்கேன். 1/4 கப் துருவின தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஆற விட்டுட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது மிக்சி ஜாரில் 100 உடச்சக்கல்லையை சேர்த்து அதுவும் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வேக வச்ச வாழைக்காவை எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி தோல்லாம் உரித்து எடுத்துக்கோங்க. நல்லா ஆறின அப்புறம் இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ தோல்லாம் உரித்து எடுத்தாச்சு. இதை ஒரு கரண்டியில் இல்லை ஃபோர்க்கில் வச்சு நல்லா மசிச்சிக்கலாம். இந்த மாதிரி மசித்த அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. அடுத்து அரைச்சி வச்ச இந்த விழுத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியில் தான் இந்த உடச்சக்கடலை பொடியை நம்ம போட போகிறோம். இந்த ஸ்டேஜில் இப்போ அந்த உடச்சக்கடலை தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம. அப்போ தான் இதில் இருக்க அந்த ஈரப்பதத்தெல்லாம் வந்து அதை இழுத்துக்கும். இது இப்போ நம்மளுக்கு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நம்ம பொரிக்க போகிறோம், அதனால் பொரிக்கிற அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண வச்சுருக்க மிக்சர்லேருந்து ஒரு சின்ன சின்னதாக எடுத்து பால் பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா ரவுண்ட் ரவுண்டாக உருட்டிக்கோங்க. உருட்டி வச்சதை எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ ரொம்ப எண்ணெய் காஞ்சிருக்கக்கூடாது, உள்ளே இருக்கிறதெல்லாம் மசாலா வேகாமல் இருக்கும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக இதை நம்ம கிறிஸ்பியாக பொரித்து எடுக்க போகிறோம். இது பாருங்கள், சூப்பராக வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா Non veg டேஸ்ட்லேயே இருக்கும். இது வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. இதில் வாழைக்காய் இருக்கான்றதையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஒரு லாங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.